மதுரையை சுற்றி இருக்கிற இன்றைய இஸ்லாமிய சகோதரர்கள் மார்க்கம் மாறி இருக்கலாமே தவிர மரபுன்னு எடுத்தீங்கன்னா அவங்க தமிழ் வழியில வந்த மரபை சார்ந்தவங்க தான். அப்படின்றப்போ எந்த இஸ்லாமியர்களும் முருகனுக்கு எதிராக அந்த விஷயத்தை பண்ணணும்னு யாருமே நினைக்கல. யாருமே நினைக்கல அப்படின்றத மதங்களை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இஸ்லாமிய நண்பர்கள் தான் புரிய வைக்கணும். நீங்க அமைதியா இருக்கிறதையே வந்து இந்து விரோத சக்திகள் அவங்களுக்கு சாதகமா எடுத்துட்டு இவங்க சந்தோஷப்படுறாங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால இஸ்லாமிய மக்கள் நீங்க முன் வந்து சொல்லணும், எங்களுக்கு யாரோட உரிமையும் பறிக்கிறதுக்கான ஆசை இல்ல. இஸ்லாமிய மக்கள் வந்து இந்துக்களுக்கு ஆதரவா வந்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா தானாகவே இவர்கள் வந்து அமைதியாயிடுவாங்க, இந்த தீர்ப்புல பெருசா வந்து தலையீடு பண்ண மாட்டாங்க அப்படின்றது உறுதியான விஷயம். சமீபத்துல அந்த ஊர் மக்களுக்கு இந்த deepa thoon பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்காக அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்க அவங்க வீட்டுல முருகரோட கொடியை கட்டினாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்டு முன்னாடி கோலம் போட்டு தீபம் ஏத்தணும் அப்படின்றதோட அவசியத்தை புரிய வச்சாங்க. இன்னொரு நாள் பாத்தீங்கன்னா எல்லாரும் வீடுகள் முன்னாடி விளக்கேத்தி வச்சிருந்தாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா அனைவரும் அவங்கவுங்க வீட்டு முன்னாடி பொங்கல் வச்சு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதுல வந்து thiruparankundram களத்துல போய் செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்கும் போது இந்துக்கள் பேசுறது வந்து சமய நல்லிணக்கம், சமய ஒற்றுமை எவ்வளவு அழகா அந்த மக்கள் பேசுனாங்கன்றதை பாருங்க. அதுல என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமா எங்களுக்கு தர்காவுல போய் விழா நடத்துவதிலையோ அங்க ஃபங்க்ஷன் பண்றதுலயோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எங்களையும் பண்ண சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்றோம். அவங்களோட சாமிக்கு அனுமதி கொடுக்குறீங்க, அதையும் நாங்க மதிக்கிறோம். அது மாதிரி எங்க சாமி எங்களோட சம்பிரதாயங்களை பண்றதுக்கு விளக்கேத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்து மதத்துல இருக்கிற ஒரு தலை சிறந்த தர்மமா பாக்குறோம். அப்பேற்பட்ட மக்களை வந்து திமுக அரசு தொடர்ந்து இந்து மக்களை வஞ்சிக்கிறது அப்படின்றத இஸ்லாமியர்களே விரும்பல. முக்கியமா இந்த பதிவோட இறுதியில ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம். மதுரை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தவறி தவறு செய்த மன்னனுக்கே தண்டனை கொடுத்த இடம் மதுரை. அப்படி இருக்கும்போது தெரிஞ்சே நீதிமன்றத்திலிருந்து நீதியை வாங்கிட்டு வந்த ஒரு நீதியை நிலைநாட்ட விடாம தடுக்கிற உங்களுக்கு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் thiruparankundramத்தை மையமாக வைத்து உங்களுக்கு பாடம் புகட்டும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.